உங்கள் ஃபுல் நேம் என்னங்க ஐயா?
பிரபாகரன் பூமிநாதன்,
பிரபாகரன். பிரபாகரன் பூமிநாதன். எந்த மாவட்டம்ங்க?
திருவாரூர் மாவட்டம்.
என்ன மெடிசன்ஸ் நீங்கள் ஃபஸ்ட்டு வாங்குனீங்க? எங்களோட SAI AYURVEDIC HERBALS உடைய கிட்னி கேரா, சிறுநீரக காப்பானா?
ஆ, சிறுநீரக காப்பான் தான்.
Kidney care, okay. சூரணமாக வாங்குனீங்களா, கேப்சூல்ஸாக வாங்குனீங்களா?
பவுட்ரு சூரணம்.
என்ன பிரச்சனைக்காக வாங்குனீங்க?
யூரின் வந்து ரொம்ப நுரையா போகுது, அப்புறம் அந்த ஸ்மெல்லு வெளியே.
Protein leakage.
ஆ ஆமாம்.
எவ்வளோ நாள் சாப்பிட்ருப்பீங்க?
ஒரே ஒரு பாக்ஸ் வாங்கி சாப்பிட்டேன். இப்போ ரெண்டாவது டைமாக வாங்கி.
ஓகே ஓகே. ஒரு மாதம் சாப்பிட்ருப்பீங்களா?
ஆ, சாப்பிட்டேன்.
இப்போ மருந்து வாங்குறதுக்கு முன்னாடி இருந்த பிரச்சனை இப்போ எந்த அளவுக்கு குறைஞ்சிருக்கு?
ஆமாம். இப்போ நல்லாவே குறைஞ்சிருக்கு.
ஆஹா, புரோட்டீன் லீக்கேஜ், அந்த நுரைச்சின் யூரின் போகிறது குறைஞ்சிருக்கும் ஒன்று.
குறைஞ்சிருக்கு. ஆமாம்
இன்னொன்று வந்து ஸ்மெல், யூரின் போனால் ஸ்மெல் வருதுன்னு சொன்னீங்க இல்லையா, அது குறைஞ்சிருக்கா, கண்ட்ரோலே ஆயிடுச்சுங்களா?
ஆமாம். இல்லை, குறைஞ்சிருக்கு.
பரவாயில்ல பரவாயில்ல. மருந்து வாங்கினது பரவாயில்ல, பெனிஃபிட்ஸ் அப்படின்னு ஃபீல் பண்ணுறேன். கரெக்டாக?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
சரி சரி சரிங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேரோட பிரச்சனை என்ன அப்படின்னா, ஒரு ப்ராப்ளம் கண்ட்ரோல் ஆயிடுச்சுனாவே விட்டுறாங்க.
ஆ ஆ விட்டுடுவாங்க. ஆமாம்.
எங்களுடைய SAI AYURVEDIC HERBALS உடைய சிறுநீரக காப்பான் குறைந்தபட்சம் 96 நாள் கட்டாயம் எடுக்கணும்.
ஆ, தொடர்ச்சியாக எடுக்கணும்.
ஆமாம், சரி ஆயிட்டா கூட எடுக்கணும். சித்த மருத்துவத்தில் ஒரு சிஸ்டம்ங்க.
சரி.
48 நாளுங்கிறது ஒரு மண்டலம். நான் வந்து ஒரு மண்டலங்கிறது நான் அப்படி சொல்ல மாட்டேங்க.
ஆ
96 நாள் 2 மண்டலம் எடுக்கணும்னு சொல்லுவேன். ஏன் அப்படின்னா அந்த பிரச்சனையை அடியோட சரி பண்றதுக்கு தான்.
ம். ஓ, சரி சரி.
மினிமம் 96 நாள். சில பேர் 1-2 மாசம் 1-2 மண்டலம் கூட கூட எடுக்க வேண்டியது வரும், பிரச்சனைக்கு தகுந்த மாதிரி.
96. அப்படியா?
Depends upon the body issues.
ஆ,
அதனால சொல்றேன். இப்போ உங்களுக்கு இஷ்யூஸ் கொஞ்சம் கண்ட்ரோல் ஆயிருக்குன்னு சொல்றீங்க, அதை வந்து குறைச்சிடாதீங்க, விட்டுறாதீங்க.
கண்ட்ரோல் ஆயிருக்கு.
96 நாளுக்கு அப்புறம் என்னங்க நாங்கள் என்ன பண்ணணும், அதுக்கப்புறம் முழுசா கண்ட்ரோல் ஆனதுக்கு அப்புறம் ஒருவேளை ஒரு 5 கிராமாவது எடுத்துட்டு வரணும்.
ஓ, சரி சரி.
அப்படி எடுத்துட்டு வந்தீங்கன்னா திருப்பி கிரியேட் ஆகாது. நம்ம உடம்புல புரதச்சத்துக்கள் தான் வந்து நம்மளுடைய மசில் இம்யூனிட்டி சிஸ்டம்.
ஆமாம்.
அந்த இம்யூனிட்டி சிஸ்டம்ல இருக்க அந்த மசில்ஸ் எல்லாம் கரைஞ்சி புரோட்டீன் வந்து நம்ம சாப்பிட்ற அனுதினமும் சாப்பிட்ற உணவுல பருப்பு, காய்கறி, கீரை, சிறுதானியம், அசைவம், இந்த மாதிரி இருக்கிறதுல இருக்க புரோட்டீன்ஸ் தான் நம்ம உடம்புல மசில்ஸா, இம்யூனிட்டி சிஸ்டமா, புரோட்டீனா உள்ள போய் கிரியேட் ஆகுதுங்க.
ஆ ம். ஆமாம்.
அதை வந்து தக்க வச்சுக்கணும். அதுதான் நம்மளோட இம்யூனிட்டி சிஸ்டம். அதுக்கு தான் நம்ம இது ரொம்ப சீரியஸான விஷயம்.
சரிங்க
ஒரு 96 நாளைக்கு 2 வேளை நான் சொல்லி கொடுத்த மாதிரி சின்ன சின்ன உணவு முறைகள் மாற்றம் இதெல்லாம் 96 நாளைக்கு ஃபாலோ பண்ணுங்க.
சரிங்க சார்.
அதுக்கப்புறம் அளவை குறைச்சிக்கலாம். அளவை குறைச்சிக்கிட்டு கொஞ்சமா அப்படியே எடுத்துக்கிட்டே வந்தீங்கன்னா ரொம்ப நல்லதுங்க.
புரோட்டீனுக்கு வந்து சாப்பிட்றது அது தொடர்ச்சியாக சாப்பிட்லாம்.
சாப்பிடுங்க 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 அளவா.
ம். சரி.
ஒரு ஒரு விஷயம் நல்ல விஷயங்கிறதுக்காக இஷ்டத்துக்கு சாப்பிடவும் கூடாதுங்க. நிறைய எடுத்தாலும் அது ஆபத்து தானுங்க. நான் உங்களுக்கு ஒரு ஷெட்யூல்டு மாதிரியே போட்டு தரேன் உங்களுக்கு.
ஆ ஆ அது பண்ணுங்க சார்.
கொஞ்சம் நேரம் இருக்கும்போது உட்காந்து ஸ்டடி பண்ணி உங்களுக்கு ஒரு ஷெட்யூல்டு மாதிரியே என்னென்ன எடுக்கணும், எப்படி எதெல்லாம் தவிர்க்கணும் எல்லாமே நான் உங்களுக்கு போட்டு தரேன்.
ஓகே.
குடும்பமும் தொழிலும் ஒரு கட்டுப்பாடை மீறினா அதில் சிக்கல் தாங்க.
ம். சிக்கல் தான். ஆமாம்.
எது ஒன்றுமே அப்படித்தானுங்க.
கண்டிப்பாங்க சார்.
ஸோ SAI AYURVEDIC HERBALS வழங்கக்கூடிய சிறுநீரக காப்பான் எடுத்து ஒரு மாசத்துல நல்ல பெனிஃபிட் ஆகிருக்கீங்க. உண்மையில ரொம்ப மகிழ்ச்சி. நான் ஒரு பதிவும் பண்ணிக்கிறேன். உங்களுடைய நீங்க சொன்ன விஷயத்த நான் பதிவாகவும் பண்ணிக்கிறேன்.
பதிவு பண்ணிடுங்க சார். கண்டிப்பாங்க சார், பண்ணுங்க.
ஒன்று. ரெண்டாவது, நான் சொன்ன விஷயங்களை சரியா ஃபாலோ பண்ணுங்க. உங்களுடைய ஃபீட்பேக்குக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க.
ம்.